Hello all, welcome to Simple Maths Magic Tamil. இங்கே ஒரு simplification கொஷின் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இதை நம்ம இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக கன்வெர்ட் பண்ணிடலாம். 5 into 4 20, 20 plus 1 21 by 4, 4 4 are 16, 16 plus 3 19 by 4, 7 8 are 56, 56 plus 5 வந்து 61 by 8 plus 6 8 are 48, 48 plus 7 வந்து 55 by 8 divided by 11 into 4 44, 44 plus 3 வந்து 47 by 4. இதை நம்ம இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக கன்வெர்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இது ஆக்சுவலி வந்து போர்ட் மாஸ் ரூல் பிரகாரம் சால்வ் பண்ணோம்னா ஃபஸ்ட்டு நம்ம டிவிஷன் தான் சால்வ் பண்ணணும். டிவிஷன் சால்வ் பண்ணால் இதோட ஆன்சர் வரலை. ஸோ நம்ம இதை வந்து நியூமரேட்டர் ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணிடலாம். இதுக்கு நம்ம எல்சிஎம் எடுக்கும்போது நம்மளுக்கு 8 வரும். 21 into 2 வந்து 42, 19 into 2 38 plus 61 plus 55 divided by 47 by 4. இப்போ இந்த நியூமரேட்டர் ஆட் பண்ணோன்னா நம்மளுக்கு 196 by 8 வரும் divided by 47 by 4. இந்த மாதிரி டிவிஷனில் ஃப்ராக்ஷன் இருந்தால் நம்ம வந்து ரெசிப்ரோக்கல் ஆகும். இது இங்கே மல்டிப்ளிகேஷன் வரும். 196 by 8 into 4 by 47. 8ஐ 4ஆல் கேன்சல் பண்ணால் 2, 196ஐ வந்து நம்ம 2ஆல் கேன்சல் பண்ணால் 98. இப்போ ஃபைனல் ஆன்சர் வந்து 98 by 47. இங்கே ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து எக்ஸோட வேல்யூ என்னன்றது தான் கொஷின். பேஸ் காமனாக இருந்து அது மல்டிப்ளிகேஷனில் இருக்கும்போது நம்ம பவரை ஆட் பண்ணிக்கலாம். A power m into a power n. Base காமனாக இருந்து இது மல்டிப்ளிகேஷனில் இருக்குது. ஸோ நம்ம பவரை ஆட் பண்ணிக்கணும். A power m plus n. அதே ரூல் தான் இங்கே ஃபாலோ ஆகும். 7 by 12 whole power minus 4 plus 3x equal to 7 by 12 power 5. Base காமனாக இருக்குது, நம்ம பவரை ஈக்குவேட் பண்ணிக்கலாம். Minus 4 plus 3x equal to 5. 3x equal to minus 4 அந்த பக்கம் போச்சுன்னா பாசிட்டிவாக மாறும். 5 plus 4 equal to 9. அப்போ x equal to 9 by 3 equal to 3 தான் வந்து எக்ஸோட வேல்யூ. இங்கே ஒரு ஸ்கொயர் ரூட் ரிலேட்டட் ஒரு கொஷின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு லாஸ்ட் ஸ்கொயர் ரூட்லேருந்து நம்ம சால்வ் பண்ணலாம். ரூட் 81ஓட வேல்யூ வந்து 9. அப்போ இங்கே 9 ரூட் 7 ப்ளஸ் 9 வரும். ரூட் 7 ப்ளஸ் 9 வந்து ரூட் 16. ரூட் 16ஓட வேல்யூ வந்து 4. நெக்ஸ்ட் வந்து ரூட் 60 ப்ளஸ் 4ன்னு வரும். அப்போ ரூட் 64ஓட வேல்யூ வந்து 8. Root 248 plus 8. 248 plus 8ஓட வேல்யூ வந்து ரூட் 256. ரூட் 256ஓட வேல்யூ வந்து 16. லாஸ்ட்டாக வந்து ரூட் 609 ப்ளஸ் 16.
Equal to root 625. Root 625ஓட value வந்து 25. அப்போ 25 தான் இதோட ஃபைனல் ஆன்சர். இங்கே ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு வந்து டீயோட வேல்யூ என்னன்றது தான் கொஷின். ஃபஸ்ட்டு நம்ம 3யை மல்டிப்ளை பண்ணலாம். 3 into t 3t minus 9 equal to 5 into 2t வந்து 10t plus 5. இந்த 3t இந்த சைடு வந்துச்சுன்னா மைனஸாக மாறும். இப்போ 10t minus 3t equal to இந்த 5 அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் 5ன்னு மாறும். இப்போ minus 9 minus 5 equal to minus 14. 10 minus 3 வந்து 7t equal to minus 14. T equal to minus 2 தான் ஃபைனல் ஆன்சர். இங்கே ஒரு simplification கொஷின் கொடுத்துருக்காங்க. இது எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நியூமரேட்டர் பார்க்குறதுக்கு a square plus 2ab plus b square ஃபார்மேட்டில் இருக்குது. இதோட formula a plus b whole square. Denominator வந்து a square minus b square ஃபார்மேட்டில் இருக்குது. இதோட ஃபார்முலா வந்து a plus b into a minus b. இங்கே ஏவோட வேல்யூ வந்து 1.75, பியோட வேல்யூ வந்து 0.75. இந்த ஃபார்முலாஸ் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாம். A plus b whole square by a plus b into a minus b. இங்கே a plus b a plus b cancel ஆகிடும். அப்போ ஃபைனலாக a plus b by a minus b. இங்கே ஏவோட வேல்யூ 1.75, பியோட வேல்யூ வந்து 0.75 divided by 1.75 minus 0.75. Numerator add பண்ணும்போது 2.50 வரும். டினாமினேட்டர் வந்து 1. 2.50 தான் ஃபைனல் ஆன்சர். இங்கே வந்து கியூப் இருக்க மாதிரி ஒரு simplification கொஷின் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு கண்டிஷன் இருக்கு. First number a, second number b, third number c. இப்போ இந்த மூணு நம்பர் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு 0 வந்துச்சுன்னா நம்ம a cube plus b cube plus c cube equal to 3ABC இந்த கண்டிஷன் நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து 16 plus 7 minus 23 equal to 0 வருது. அப்போ நம்ம 3ABC இந்த ஃபார்முலா இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். 3 into 16 into 7 into minus 23. இதை மல்டிப்ளை பண்ணலாம். 3 into 16 வந்து 48, 48 into 7 336, 336 into minus 23 equal to minus 7728. இதுதான் final answer. 180 into 15 minus 12 into 20 divided by 140 into 8 plus 2 into 55. இதோட வேல்யூ தான் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நியூமரேட்டர் 180 இன்ட்டு 15 நம்ம மல்டிப்ளை பண்ணலாம். மல்டிப்ளை பண்ணால் 2700 வரும். 12 into 20 240 divided by 140 into 8 1120 plus 2 into 55 110. Numerator வந்து ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு 2460, டினாமினேட்டர் ஆட் பண்ணும்போது 1230.
இதை நம்ம கேன்சல் பண்ணும்போது நமக்கு 2 கிடைக்கும். இதுதான் ஃபைனல் ஆன்சர். இந்த ஹோல் டேர்மோட வேல்யூ கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த 1 + 2/3 இதுக்கு நம்ம எல்சிஎம் எடுக்கலாம். எல்சிஎம் எடுக்கும்போது நமக்கு 3 + 2 5/3 வரும். இப்போ 1 + 1/5/3 equal to டிவிஷனில் ஃப்ராக்ஷன் இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் எப்படி வரும்னா 1 + 3/5. எல்சிஎம் எடுக்கும்போது 8/5 வரும். இந்த ஹோல் டேர்மோட வேல்யூ வந்து 8/5. நெக்ஸ்ட் வந்து 1 + 1/8/5. டிவிஷனில் ஃப்ராக்ஷன் இருக்குது. 1 + 5/8 எல்சிஎம் எடுக்கும்போது 13/8 வரும். Next 1 + 1/13/8 equal to 1 + 8/13. LCM எடுக்கும்போது 13 + 8 21/13 வரும். நெக்ஸ்ட் வந்து 1 + 1/21/13 வரும். டிவிஷனில் ஃப்ராக்ஷன் இருக்கும்போது நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து 1 + 13/21 அப்படியே ரெசிப்ரோக்கலாக மாறும். இப்போ லாஸ்ட்டாக இதுக்கு எல்சிஎம் எடுக்கும்போது 21 + 13 by 21. இப்போ 34/21 தான் final answer. The value of 5005 minus 5000 divided by 10 is, இதோட வேல்யூ தான் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு போர்ட் மாஸ் ரூல் பிரகாரம் நம்ம டிவிஷன் தான் சால்வ் பண்ணுவோம். 5000 by 10 equal to 500. Next வந்து 5005 minus 500 equal to 4505. இதுதான் ஃபைனல் ஆன்சர். இதோட வேல்யூ தான் கேட்குறாங்க. மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன் இன்ட்டு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி வந்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி எழுதலாம்னா 999 + 995 by 999 into 999. Next step வந்து 999 into 999 square plus 995 by 999 into 999. இதுவும் இதுவும் கேன்சல் ஆகிடும். இதை நம்ம எப்படி எழுதலாம்னா 1000 minus 1 whole square plus 995. இது வந்து a minus b whole square ஃபார்மேட்டில் இருக்குது. இங்கே ஏவோட வேல்யூ 1000, பியோட வேல்யூ 1. இப்போ ஏ ஸ்கொயர் அதாவது 1000 square plus b square 1 square minus 2ab 2 into 1000 into 1 plus 995. 1000 ஸ்கொயரோட வேல்யூ வந்து 10 lakh, அதாவது 1 பக்கத்தில் 6 0 இருக்கும். Plus 1 minus 2000 plus 995. இது டோட்டலாக நம்மளுக்கு ஆட் பண்ணும்போது 9,98,996 வரும். இதுதான் ஃபைனல் ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.